நான் நவத்தார் குலத்தூதித்தோன் நாயரீடர் வளர்ந்தேன்.
என்னதுப்பா?
நான் நாயரீடர் வளர்ந்தேன். அதலா மாதவா, அதலா சாத்தகி, அண்டமாகி அண்டம் ஆயிரத்தெட்டு அண்டம் சப்த சாகரம் சூழ்ந்த ஈரேழு பதினான்கு உலகத்திலேயும் ஆட்கள் அழித்தல் படைத்தல் பூதி சிருஷ்டிப்பு சம்காரம் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் என்று சொல்லும்படியான மும்மூர்த்தி கர்த்தாக்களிலே ஒருவனாகி யானை முதல் எறும்பு கடை எண்ணாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாயிரம் ஜீவதந்துக்களையும் என்னுடைய புஷ்டிகரமாகத்தான் வைத்து பாதுகாத்து ரட்சித்து வரக்கூடிய நான் அருகிஷ்ட தேவன் நானே. திரு மூவரில் ஒருவர் தேவனாய் வந்த சாத்மகோடி ரட்சகன் நானே. நான் அருகிஷ்ட தேவன் நானே. திருமூவரில் ஒருவர் தேவனாய் வந்த ஆத்மகோடி ரட்சகன் நானே. அதெல்லாம் மாதவா, நான் இன்னும் இச்சபை நாடி வருகின்ற பொழுது என்னுடைய கரத்திலே என்னென்ன ஆயுதங்கள் தாங்கி வருகின்றேன் என்றால், ஐய சரசமுடனே சங்கே சக்கரம் கரத்தில் ஏந்தி சரசம் சிங்கே வரிசையுடனே அவர் வந்து பணிந்து போற்ற வரிசையுடனே அவர் வந்து பணிந்து போற்ற காட்டிய துச்சனை ஓட்டிய நாமதி காட்டிய துச்சனை ஓட்டிய நாமதி காட்டிய துச்சனை ஓட்டிய நாமதி நாட்டிய காட்சியா காட்டேன்.
நான் வச்சுக்கிட்டு திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா கோவிந்தமே.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா திருமத்தாடி வந்த கோவிந்தமே.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா. சாமி, என்ன ஆசீர்வாதிங்க சாமி.
மாதவா, பக்தர்கள் எல்லாரும் பாத சேர்வை காண வேண்டும் என்று பூமியை கவர்ந்த வண்ணமாக வணங்குவார்கள்.
சுவாமி,
நீ என்ன ஆகாயத்தை பார்த்தபடி வணங்குறா?
ஆமாம் சுவாமி, அதாவது நான் கவர்ந்தபடி கண்டால் உங்கள் பாதத்தை சேவிக்க முடியாது.
ம். ஆ ஆ ஆ
அதற்காக நான் ரெண்டையும் ஒன்னா சேவிக்கணும் என்று என் கருத்தினால் உன் பார்முகத்தையும் பார்க்க முடியுது, உன் பாத சேவனையும் காக்க முடியுது.
ஆ ஆ ஆ. சதுர்பூஜை சேவை விட பாத சேர்வை காணுவதே புண்ணியமாச்சே. சதுர்பூஜை சேவை நேரடியாக கேட்கின்றாயே, இது என்ன நியாயம்?
ஆமா சுவாமி,
சதுர்பூஜை சேவை விட பாத சேர்வை காணுவதே புண்ணியம் என்று சொல்வார்கள்.
உன் பாதத்தை கண்டால் பாவ புண்ணியங்கள் எல்லாம் தீரும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கார்கள்.
ம். ஆ ஆ ஆ.
அதனால இப்படி வணங்குகிறேன் சுவாமி.
சரி, மங்களம் உண்டாகட்டும். எழுந்துரு.
ஆ
சபையை பார்த்தால் எப்படி தோற்றம்?
சபையை பார்த்தால் லட்சுமி கலாச்சாரம் புரிஞ்ச சபை.
பிரம்ம சத்திரிய வைசிர சுத்ரால் என்று சொல்லும்படியான நான்கு வர்ணத்தால் சுவை சூழப்பட்ட சபை.
ஆமா.
இச்சபையின் மார்க்கமாக நான் வந்தேனே, என்னை ஆளை உற்று நோக்கி பார்த்தால் உன்னுடைய நேத்திரத்துக்கு எவ்வாறு புலப்படுகின்றது?
ஏ ஏ சுவாமி, அதாவது இந்த திருப்பதி இருக்கிறதே, திருப்பதி உங்களை பார்க்கறதுக்கு தவம் கடந்து பத்து நாள் பாஞ்சு நாள் பாத யாத்திரா செல்றோம் உங்களை பார்ப்பதற்கு.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பாத யாத்திரா பத்து நாள் பாஞ்சு நாள் நடந்தே புறப்பட்டு வரும்.
ஆ
உங்களை பார்க்க போற கிட்ட நெருக்கத்துல
ஆ.
மாநாள் தவம் கடந்து நடந்து பத்து நாள் பயணம் சென்று அங்கங்க ஆக்கி சாட்டுங்கன்னு.
அவன் நடந்து நடந்து அங்கங்க போற வழியில சாப்பிட்டு கொண்டு அவங்க அன்னதானம் போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, சாமிய போற பார்க்கிற நேரத்துல
ஆ நேரத்துல எப்படி
ஆஹ் இப்படி எல்லாம் உங்களை பத்து நாள் நாங்க தவம் கடந்து வரும்போது அந்த நேரத்துல உங்க ஈத்தள்ளிடுறாங்க ஈத்தள்ளிடுறாங்க.
ஈத்து போட்டு கட்டாசம் தூக்கி போடுவாங்க.
அதற்காக அந்த முகத்தை அங்க பார்ப்பதை விட இங்க பார்ப்பதே மேலு சாமி.
கேட்க கேப்பா.
வந்திருக்கக்கூடிய ஆள் உனக்கு என்ன
சுவாமி, எனக்கு தெரிஞ்சிருந்தாலும்
என்ன வேணும்? ஒரு வார்த்தை சொல்ல வேணும்.
என்ன வேணும் கண்ணனுக்கு என்ன வேணும்? ஒரு வார்த்தை சொல்ல வேணும்.
பத்திரத்தோன் தாளம் போட்டு ஆட வேணுமா? தாளம் போட்டு ஆட வேணுமா? அதிகமா பதாபிகா பாட வேணுமா?
போனே திருப்பி நேரம் எடு.
போட்டு ஆட வேண்டுமா? தாளம் போட்டு ஆட வேண்டுமா?
தாளம் போட்டு ஆட வேணுமா? தாளம் போட்டு ஆட வேணுமா? அதிகமா பதாபிகா பாட வேணுமா?
அதாவது சபை முன்பாக எனக்கு தெரிஞ்சிருந்தாலும் நான் தெரிவிக்கப்படாது. சபை முன்பாக நன்றாக தெரிவிக்க வேண்டும்.
வசுதேவ தேவகிக்கு சிசுவாய் பிறந்து அசோதை மன வளர்ந்திட்ட கண்ணனம் அலைகடலில் துயன்ற மணிவண்ணன் அலைகடலில் துயன்ற மணிவண்ணனம். தனதான் வசுதேவ தேவகிக்கு சிசுவாய் பிறந்து அசோதை மனை வளர்ந்திட்ட கண்ணனம் அலைகடலில் துயன்ற மணிவண்ணனம் அலைகடலில் துயன்ற மணிவண்ணனாம். ஆயர் குலத்தவர் பஜனை பாடிட ஆதிமறையவர் வேதம் ஓதிட ஆயர் குலத்தவர் பஜனை பாடிட ஆதிமறையவர் வேதம் ஓதிட அரைக்கு பூதகிப்பால் குடித்திட்டேன் சொந்த அம்மான் கம்சன் தன்னை மடித்திட்டேன். மடுவில் முதலை யானை பிடியாய் அகப்பட்டு பிடியாய் ஓராண்டு காலம் தாவிட என யாதி மூலமே என்று கூவிட என யாதி மூலமே என்று கூவிட. மங்கலட்சுமி சங்கு சக்கரம் ஆதிசேஷன் கருட வாகனம் மங்கலட்சுமி சங்கு சக்கரம் ஆதிசேஷன் கருட வாகனம்.
ம்
இதை மறந்து பாதசாரியாய் பானவன் அந்த முதலை யானை சாபம் தீர்த்தவன்.
பதினாலு பதினாலு சொன்னாங்க.
தீர்த்தமே பாண்டவர்க்கு பார்த்த சாரதியாகி பத்தெட்டும் பதினெட்டாம் போர் முடித்திட்டேன். பட்டம் தர்மர் ஐவர்க்கும் மூடி கொடுத்திட்டேன்.
பாரிஸ் எல்லாமே கம்மி தான்.
பட்டம் தர்மர் ஐவர்க்கும் மூடி கொடுத்திட்டேன்.
பாண்டுரங்கன தீர்த்தமே பாண்டவர்க்கு பார்த்த சாரதியாகி பத்தெட்டும் பதினெட்டாம் போர் முடித்திட்டேன். அந்த தர்ம ரைவர்க்கும் பட்டம் கொடுத்திட்டேன். பாண்டுரங்கனே பாவம் முடிபட பக்தவச்சலா வருவாயிருந்திர. பாண்டுரங்கனே பாவம் முடிபட பக்தவச்சலா வருவாயிருந்திர. பக்தவச்சலா வருவாயிருந்திர. பாலன் பிரகலாதனை காத்திட்டாய், அந்த பாவி இரஞ்சன் உயிர் மாத்திட்டாய். மங்கை என்ற துரோபதையால் பங்கம் செய்ய துச்சாதனன் மாலா துயில் அளித்த மாதவன் திருங்கமரர் புகழும் அதியாதவன் திருங்கமரர் புகழும் அதியாதவன். மங்கை என்ற துரோபதையை பங்கம் செய்ய துச்சாதனன் மாலா துயில் அளித்த மாதவன் திருங்கமரர் புகழும் அதியாதவன் திருங்கமரர் புகழும் அதியாதவன். மனித பிறவியின் கடன் போதுமே, இனிய பிறவால் வரம் தாருமே. மனித பிறவியின் கடன் போதுமே, இனிய பிறவால் வரம் தாருமே.
வெள்ளி வரும்ல, வெள்ளி வரும்ல, அப்ப கட் பண்ணிடுங்க.
மா மாய பீர பருத்தி ஓட்டையா, இது மைந்தன் சேகர் சொன்ன பாட்டையா.
மாயப்பிறப்படுத்த ஓட்டையா இது மைந்தன் சொன்னாயா.
மாதவா, விளக்கம் புரிந்ததா?
சுவாமி. ஏ ஏ ஆமா ஏ
வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் கர்ப்பசதனாக பிறந்த அரிகரி முரகரி சம்புவி சடாதரி நந்தன் முகுந்தன் ஸ்ரீதரன் வாசவன் கேசவன் மாதவன் மதுசூதனன் பாண்டுரங்கன் பக்தவச்சலன் பரந்தாமன் ஆளில் வினோதன் கமலபாதன் அச்சுதன் பச்சுதன் பஞ்சாயுதன் ராகவன் கேசவன் ரகோத்தமன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. பேர சொல்றியா பாடம் படிக்கிறியா?
பேர் சொல்றேன்.
உன் பேரை தானே சொல்ற. நாங்க சொல்றதெல்லாம் வந்து பகவான் கிருஷ்ணதேவ இதான் எங்களுக்கு தெரிஞ்சுக்க.
உனக்கு
நீ மட்டும் பாடம் படிக்கிறியா?
பகவானுக்கு பத்து ரூபா இருக்குது.
உனக்கு தெரிஞ்சது ஒரு நாமஜெயமா இருக்கலாம், என்னுடைய நாமஜெயம் ஆயிரத்தி எட்டு நாமஜெயம்.
ஆயிரத்தி எட்டு நாமதேயம்.
ம்
நீ மாட்டு பாடம் படிச்சுன்னு போனா அந்த ஆயிரத்தி எட்டு நாமதேயம் பாக்குறவங்களுக்கு தெரியுமா?
அப்படி பலராலும் போற்றப்பட்ட ஆயிரத்தி எட்டு நாமஜெயங்களை படைத்த
ஆயிரத்தி எட்டு நாமதேயத்தை படைத்த
வைகுந்தமே பொற்பிடம் அமர்ந்தருளிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி நானே ஆகும்.
நாராயணமூர்த்தி சாமி கோவிந்தா கோவிந்தா.
ம்
பாதம் படிக்கிறதா? சரி சரி.
வந்து வந்திருக்கக்கூடிய ஆள் எம்பெருமான் நாராயணன் என்று அறிந்த விஷயம்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆமா.
மற்ற விவரம் சொல்லட்டுமா?
ஆ ஆ
ஈசன் பீடையில் ஏறி சூழ தகதன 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 தகதன.
ஏய் நாராயண தங்கை
அநேக தேவர் அநேக தேவர் இறங்கி அடி பணிந்து தாழ ஈசன் வீடையில் ஏறி கூட அநேக தேவர் அநேக தேவர் அவர் இறங்கி அடி பணிந்து தாழ. அவர் பறந்து மூதியில் தாங்க பாசமுடன் அவர் பறந்து மூதியில் தாங்க. பத்தர் சித்தர்கள் உத்தமர் போற்ற, பத்தர் சித்தர்கள் உத்தமர் போற்ற, பத்தர் சித்தர்கள் உத்தமர் போற்ற, வெற்றியாய் உமர சித்தம் சாற்ற.
சுவாமி,
பெரிது பெரிது புவனம் பெரிது,
பெரிது பெரிது புவனமும் பெரிது, நான் படைப்பு,
புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உண்டியில் பிறந்தோன், கரியமாலோ அலைகடலில் துயின்றோன், அலைகடலோ குருமுனியின் கலசத்துள் அடக்கம், குருமுனியோ அரவானின் ஒரு தலைபாரம், அரவமோ உமையவளின் சிறுவிரல் மோதிரம், உமையவளோ ஈசருள் அடக்கம், ஈசரோ தொண்டருள் அடக்கம், தொண்டரில் பெருமையை சொல்லத்தான் போமோ.
உண்டியில் பிறந்தவன், அழகில் நின்றவன், அடக்கம், ஒரு வார பாரம், மோதிரம், அடக்கம், அடக்கம்,
அப்படி ஈசனுடைய பாதத்தை வணங்கி, அது மட்டும் இல்லாமல் ஆதி காலத்திலே பெரிய பிராட்டியுடைய பாட்சிகாடி கொண்டிருக்கும் பொழுது, ஆதி காலத்திலே வைகுந்தத்திலே அமர்ந்து பெரிய பிராட்டியுடன் பாட்சிகாடி கொண்டிருக்கும் பொழுது அகத்தியருடைய சாபத்தை பெற்று குகு என்ற முனிவனாகப்பட்டவன் திரிபுராமடுவிலே வாழ்ந்து கொண்டிருந்தான்.
வணங்கி, ஏ ஏ ஏ ஏ ஏ
அந்த குகு என்ற முனிவன் சாபத்தை தீர்ப்பதற்காகவும் கஜ கஜம் என்றால் யானை, அந்த யானை கூட்டத்துக்கு தலைவன் கஜேந்திரன்.
ஏ ஏ ஏ
கஜேந்திரனாகப்பட்டவன் தாக விழா ஏற்படுத்தி தாக விழா ஏற்படுத்தி அந்த திரிபுராமடுவிலே ஜலமருந்தலாம் என்று செல்ல, திரிபுராமடுவிலே ஜலம் அருந்துவதற்காக தன்னுடைய முன்னங்காலை எடுத்து அந்த ஜலத்திலே வைக்க வைத்த உடனே குகு என்ற முனிவன் அவன் கராவாக இருந்தான்.
ஏற்படுத்தி ஏ ஏ ஏ ஏ
அந்த யானையின் காலை பற்றி கொண்டான். அந்த முதலையாகப்பட்டது முதலையாகப்பட்டது யானை காலை பற்றி கொண்டவுடனே யானையாகப்பட்டது மேலே கரை மேலே இருந்தால் யானைக்கு பலம் அதிகம், நீரிலே இருந்தால் முதலைக்கு பலம் அதிகம்.
ஏ ஏ பற்றி கொண்டவுடன் பணம் அதிகம், ஆ
அதனால யானையும் முதலையும் மாறி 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 ஓராண்டு காலம் அது பிடியில் மடுவில் முதலை யானை பிடியாய் அகப்பட்டு ஓராண்டு காலமாக கூவி கொண்டிருக்குதாம்.
ஆ ஒரு ஆண்டு காலம் இந்த வேலை நடந்து இருக்குது.
உம் அப்படி இருக்கின்ற போது பார்த்ததாம் யானை. யானை பார்த்து இது இனிமேல் நம்மால் முடியாது அப்படி என்று தன்னுடைய தும்பிக்கையை ஆகாய மார்க்கமாக தூக்கி ஆதி மூலமே ஆதி மூலமே அபயஸ்தம் அபயஸ்தம் என்றதாம்.
முடியாது. தூக்கி ஆதி மூலமே ஆதி மூலையே அவையத்தம்.
அப்படி ஆதி மூலமே அபயஸ்தம் என்ற பொழுது பார்த்தார்கள் சதகோடி தேவர்களும். ஆதி மூலம் என்றால் என்ன பொருள் என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி திகைத்துக் கொண்டிருக்கும் தருவாயிலே பெரிய பிராட்டியுடன் பாட்சி காட்டி கொண்டிருந்த நான் ஆதி என்றால் பழையது, மூலம் என்றால் தாரக மந்திரம், ஆதிக்கும் அந்தத்திற்கும் ஓரடியா இழந்தவன் நானே ஆகும்.
தாரக மந்திரம்.
அதனால் ஆதி மூலம் என்றால் நம்மை குறிக்கும் என்று சொல்லி நினைத்து அந்த யானையை காக்க வேண்டுமே அப்படி என்று நான் எப்படி சென்றேன். ஆனால் மங்கையர் முகத்தை பாராய்,
மங்கையின் முகத்தை பாராய்,
படாமுடியே கோராய், இங்குத கருடன் ஏறாய், சங்கு சக்கரம் தன் கையேந்தான், தன்னடி வணங்கி நிற்கும் அந்த ஜீவத்தை நான் காக்க வல்லோ.
சடாமுடியை கோராய், இங்கு கருடேறாய், சங்கு சக்கரம் கையெழுந்தான், தன்னடி வணங்கி நிற்கும் தீரத்தை காக்க வல்லோம்.
கெங்கையை பெற்ற பாதன், கெங்கையை பெற்ற பாதன் இவர் பாதசாரியாய் நடந்துட்டாரே.
மங்கையை கற்ற பாவம் பாதசாரியாய் அடைஞ்சிட்டாரே.
என்னுடைய மார்பிலே இருக்கும்படியான மகாலட்சுமி இருக்கின்றாளா இல்லை என்று பார்க்க கிடையாது.
ஆமா. ஏ
எனக்கு நான் சயனித்துக் கொண்டிருக்கும்படியான ஆதிசேஷன் இருக்கின்றானா என்று பார்க்க கிடையாது. என் கரத்திலே இருக்கும்படியான சங்கு சக்கரங்கள் இருக்கின்றதா என்று பார்க்க கிடையாது.
ஆ ஏ
நம்மை ஆதி மூலமே என்று கூவி அழைத்த அந்த யானையின் உயிரை காக்க வேண்டுமே என்று நான் இதை அனைத்தையும் மறந்து பாதசாரியாக நடந்து அந்த கராவின் உயிர் வதைத்து யானையை ரட்சித்தேன்.
ஏ மறந்து நடந்து வளைத்து யானையை ரசித்தீங்க.
ஆஹ் அது மட்டும் இல்லாமல் நான் இன்றும் எப்படி வருகின்றேன்?
ஏ ஏ ஆ
என்னை துதிக்கின்ற என்னை துதிக்கின்றார்களே அவர்கள் பேர் என்ன?
ஆமா,
பக்தர்கள்.
பக்தர்கள்,
பக்தர்கள் இன்னொரு பேரு தொண்டர்.
தொண்டர்.
அந்த தொண்டர் உள்ளத்தாமந்தநாதன் இந்த உலகெல்லாம் நிறைந்தவர், இந்த உலகெல்லாம் நிறைந்தவர் இவர் ஜோதி பிரகாசம் உள்ளவாதே. இவர் தொண்டர் உள்ளத்தாமந்தநாதே.
பாட்டே போட மாட்டானா? போ போ, சக்கரை எழுஞ்சி போ.
இந்த உலகெல்லாம் நிறைந்தவர், இந்த உலகெல்லாம் நிறைந்தவர் இவர் ஜோதி பிரகாசம் உள்ளவாதே. கண்ட புவனமெல்லாம் கண்ட புவனமெல்லாம் சர்ப்பசயனன் ஆங்கலந்த ஆங்கலந்த கண்டு பூங்காவனத்தேன் அவர் கவிக்கதோல் நாயன். கண்டு பூங்காவனத்தேன் அவர் கவிக்கதோல் நாயன்.
காதலாய் வாடும் செந்தமிழ் கண்டேன், காதலாய் வாடும் செந்தமிழ் கண்டேன், காதலாய் வாடும் செந்தமிழ் கண்டேன், சாதோக சமீப சாது சாதித்து விட்டேன்.
அதெல்லாம் மாதவா, இதோ அதாவது என்னை என்னை எந்நேரமும் இடைவிடாமல் பூஜித்து நிறைமனதாக எம்பெருமானை நாராயணா என்று பூஜித்திருக்கும்படியான பக்தர்கள் உள்ளிடத்தில் அமர்ந்து எங்கும் ஏக சுபமயமாக நின்று காட்சி தந்து வருகின்றேன்.
ஏ ஏ ஏ அமர்ந்து ஏ ஏ
அது மட்டுமில்லாமல் இந்த நாடகத்தை இயற்றிய நாடக ஆசான் அன்னவர் பூங்காவன நாடகாசிரியர்.
ஏ ஏ
இந்த நாடகத்தை எழுதும் போது அவருக்கு கை கால் குறைவாக இருந்ததுன்னு சொல்றாங்க.
ஏ
அது நம்ம பார்த்தது கிடையாது, எல்லாம் செவியால கேட்டதுதான்.
ஏ ஏ நம்ம தான் பார்த்தது கிடையாது. ஏ சொல் கேள்விதான். ஆமா.
அப்பேற்பட்ட பூங்காவனம் என்று சொல்லக்கூடிய நாடக ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு சாலோக சாமீப சாரு சாவிட்சம் என்று சொல்லும்படியான நான்காமதை முத்திமோ முத்திமோட்சம் அளித்து இந்த எம்பெருமான் காட்சி தந்து வருகின்றேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்திலே நான் என்னை யார் அழைத்திருக்கின்றது?
யாரு?
உம் அந்த முட்டத்தூர் வாழும் தங்கை செல்லி
ஏ
ஏனை நீ நினைந்து ஏனை நீ நினைந்து முடிய வருத்தம் கொண்டாள் நங்கை. முட்டத்தூர் வாழும் தங்கை செல்லி ஏனை நீ நினைந்து ஏனை நீ நினைந்து முடிய வருத்தம் கொண்டாள் நங்கை. அவர் கஷ்டத்தை இன்னாதென்று கஷ்டத்தை இன்னாதென்று கருதிய வேண்டும். ஆ கருதி ஆ கருதி அவர் கஷ்டத்தை இன்னதென்று நான் கருதிய அறிய வேண்டும். ஆ கருதி அதனுடனே கூடி வேதநாதரும் பாடி, அதனுடனே கூடி வேதநாதரும் பாடி, காரிய மந்திரங்கள் கவரிய வீச, காரிய மந்திரங்கள் கவரிய வீச, காரிய மந்திரங்கள் கவரிய வீச நேரில் நிறைய பாரிதவாறு.
தாளம்.